எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக பத்தாம் வகுப்பு செய்யுள் பகுதியில் பிரித்தெழுதல் பகுதி வந்து தொடர்ச்சியாக நம்ம பார்க்கலாம். இது வந்து பழைய பாடத்திட்டத்தில் எடுக்கப்பட்ட பிரித்தெழுதுதல். நேற்றும் பார்த்தோம், இன்றைக்கும் தொடர்ச்சியாக பார்க்கலாம். உண்ணிகள் அப்படிங்கிறது உள் ப்ளஸ் நிகழ். உள்ளிகள் எப்படி பிரிக்கணும்னா உள் ப்ளஸ் நிகழ். உள்ளங்கை எப்படி பிரிக்கணும் அப்படின்னா உள்ளம் ப்ளஸ் கை. உள்ளங்கை வந்து உள்ளம் ப்ளஸ் கை. எயில் அப்படின்னா எய் ப்ளஸ் இல். எயில் வந்து எய் ப்ளஸ் இல். எண்ணெய் எல் ப்ளஸ் நெய். எண்ணெய் வந்து எல் ப்ளஸ் நெய். அடுத்து என் கிணங்கள் என்கு ப்ளஸ் இனங்கள். என் கிணங்கள் எப்படி பிரிக்கணும்னா என்கு ப்ளஸ் இனங்கள். அடுத்து என் திசை எட்டு ப்ளஸ் திசை. என் திசை வந்து எட்டு ப்ளஸ் திசை. அடுத்து எவ்விடம், எவ்விடம் வந்து ஏ ப்ளஸ் இடம். எவ்விடம் எப்படி பிரிக்கணும் அப்படின்னா ஏ ப்ளஸ் இடம். எல்லது அப்படிங்கிறது ஏ ப்ளஸ் அது. எல்லது வந்து ஏ ப்ளஸ் அது. எங்கோன் எம் ப்ளஸ் கோன். எங்கோன் எப்படி பிரிக்கணும் அப்படின்னா எம் எம் ப்ளஸ் கோன். அடுத்து எழுந்தெதிர், எழுந்தெதிர் வந்து எழுந்து கூட்டல் எதிர். எழுந்தெதிர் வந்து எழுந்து கூட்டல் எதிர். அடுத்து எம் மருங்கும் ஏ ப்ளஸ் மருங்கும். எம் மருங்கும் வந்து ஏ ப்ளஸ் மருங்கும். அடுத்து என் தாய் எம் ப்ளஸ் தந்தாய். எம் தாய் என் தாய் எப்படி பிரிக்கணும் அப்படின்னா எம் ப்ளஸ் தாய். மன்னிக்கவும், என் தாய் வந்து எம் கூட்டல் தந்தாய். எம் கூட்டல் தந்தாய். அடுத்து என்னாலும் ஏ கூட்டல் நாளும். என்னாலும் வந்து ஏ கூட்டல் நாளும். அடுத்து எனக்கிடர் அப்படிங்கிறது எனக்கு கூட்டல் இடர். எனக்கிடர் எப்படி அப்படின்னா எனக்கு கூட்டல் இடர். வீடியோ மூலியமாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். டிஎன்பிஎஸ்சி குரூப் எழுத போகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தொடர்ச்சியாக நாளைக்கு நம்ம வந்து பிரித்து எழுதும் பகுதியை பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க நீங்களும் வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ நோட்டிஃபிகேஷன் தொடர்ச்சியாக வரணும்னா பக்கத்து இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நாளை சந்திப்போம். நன்றி.